கிறிஸ்தவங்கிட்ட இருக்கிற ஒரே அடிப்படை அவன் தேவன் அன்பானவர். அந்த தேவனுடைய அன்பு உங்களுக்குள்ள இருக்குமானால் அந்த அன்பை நீங்கள் காட்ட வேண்டும். கிறிஸ்தவன் இன்னைக்கு எல்லாத்தையும் காட்டுறான், படிப்பை காட்டுறான், புகழை காட்டுறான், பெருமையை காட்டுறான், இங்கிலீஷ் ஞானத்தை காட்டுறான், தமிழ் பேசவே வரமாட்டேங்குது ஆக்சுவலி அப்படிம்பா. எப்படி நாலு வார்த்தை பேசினாதான் மரியாதைங்கிற அளவுக்கு நம்முடைய படிப்பை காட்டுறோம். இதெல்லாம் காட்டுறது வேணுமா வேணாமா அதெல்லாம் ரெண்டாவது. முதலில் நீங்கள் காட்ட வேண்டியது தேவனுடைய அன்பு. தேவ அன்பு எங்களுக்குள் ஊற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறார் பவுல். அன்பை காட்டணும்ல. இன்னைக்கு முடிச்சவன ஓடனா எப்படி அன்பை காட்டுவீங்க? நின்னு ஒரு 5 நிமிஷம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபெலோஷிப், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? சில நேரத்துல பாருங்க, நம்ம சர்ச்சில் வந்துட்டு ஜெபம் பண்ணுவோம். என்ன ஜெபம் பண்ணுவோம்? இவருக்கு உடம்பு சரியவில்லை, இவருக்காக நாம் ஜெபிப்போம். நீங்க ஜெபம் பண்றீங்களா இல்லையான்னு வேற விஷயம். சரி, நீங்க ஜெபம் பண்றீங்கன்னு வச்சுப்போம். யாராவது மறுநாள் அவருக்கு போன் பண்ணி கேட்டிருக்கிறீங்களா? நேத்து உங்களுக்காக ஜெபம் பண்ணாங்க, உடம்பு இப்ப எப்படி இருக்கு, யாராவது கேட்டிருக்கிறீங்களா? குறிப்பா அந்த அவருக்கு தெரிஞ்ச 2-3 பேர் விசாரிப்பீங்க. மத்தபடி யாராவது கேட்டிருக்கீங்களா? கேட்க மாட்டோம். ஆனா உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்க என்ன சொல்றீங்க? நான் உடம்பு சரியில்லாம ரூம்ல படுத்திருந்தேன், யாரும் வந்து என்ன பார்க்கவே இல்லை, சர்ச்சில் இருந்து ஒருத்தர் கூட விசாரிக்கல. விசாரிக்க முடியாது. நீங்க யாரையாவது விசாரிச்சாதானே உங்களை விசாரிக்க முடியும். நீங்க தான் யாரையுமே விசாரிக்க மாட்டீங்களே. நான் உண்டு என் வேலை உண்டு. அப்ப நாங்களும் அப்படிதான் இருப்போம், நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டு. நீங்க ஒருத்தரையாவது நம்ம ஜெபம் பண்றோம் உடம்பு சரியில்லைன்னு ஒரு போன் பண்ணி, இல்ல உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, இப்ப பரவாயில்லையா, நீங்க போய் பார்க்க வேண்டாம், நீங்க எல்லாம் ரொம்ப பிஸி, நீங்க ரொம்ப டென்ஷனான ஆட்கள். கிறிஸ்தவங்கிட்ட இருக்கிற ஒரே அடிப்படை அவன் தேவன்.